லைவ் அப்டேட்டு லைவில் ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குது. ஜம்பிங் ஜாக் இருக்குல்ல, அதோட மோத்திரை வந்து தர்ஷா குப்தா கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி அது ஒரு கண்டென்ட் லைன் இருக்குது, அதை சொல்லிடுறேன். நேற்றுக்கு வந்து ஜம்பிங் ஜாக் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் போய் அழுதுகிட்டே இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி நாள் வந்து Soundharya வந்து அழுதாங்க இல்லையா, அதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணோம். அதனால அவளுக்கு வந்து சிம்பத்தி போயிருக்கும், அதனால் நம்மளும் வந்து அழுகை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு தான் என்ன பண்ணு ஜம்பிங் ஜாக்கு காலையில் வந்து ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு சௌந்தர்யாட்ட வந்து சண்டை போட்டு அதில் Soundharya வந்து ஒரு வார்த்தை வந்து விட்டுருப்பாங்க, நீ வந்து ஜம்பிங் ஜாக்காக இருக்க, எல்லாத்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற பேரில் வந்து ஏன்ட்ட பழகுன, அதுக்கப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு இப்படி பழகிட்டே இருந்த, அதனால் நீ ஜம்பிங் ஜாக் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே அந்த விஷயத்தை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து என்னை ஜம்பிங் ஜாக்குன்னு சொல்லிட்டா என் நட்பு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டா, நான் அந்த வீட்டில் வந்து பண்ண தப்பே வந்து உன் கூட ஃப்ரெண்டானது அப்படின்னு சொல்லிட்டா, இந்த மாதிரியெல்லாம் அவள் எப்படி சொல்லலாம், அவளுக்கு வந்து எல்லா இடத்துலையும் நின்றுருக்கேன், ஆனால் என்னை வந்து இப்படி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி Soundharya நேற்றுக்கு வந்து அழுதாங்கல்ல. அது வந்து அவங்க வெளியேருந்து வந்தவங்க எல்லாம் ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது அவங்க அழுதாங்கல்ல. இப்போ அதே மாதிரி நம்மளும் ஒரு சீனை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஜம்பிங் ஜாக் வந்து பலவாறு இப்படி வந்து ரூட்டை போட்டுச்சு. இப்போது லைவில் வந்து தர்ஷா குப்தா நீ வந்து ஜம்பிங் ஜாக் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜாக்லினோட மோத்திரையை வந்து கிழிச்சு விட்டாங்க. அதாவது வந்து கேட்குறாங்க, என்னை வந்து எப்படி நீ சொன்ன, நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கேன், ஒரு ஒரு வாரமும் கைத்தட்டல் வரும்போதெல்லாம் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு சொன்னியே தர்ஷா, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க தர்ஷா அப்படியே வந்து மூஞ்சியில் வந்து துப்பி விட்டாங்க.
Jacqueline
உதாரணத்துக்கு சௌந்தர்யாவோட நீ எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண தெரியுமா, முதல் வாரம் நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தீங்க, ரெண்டாவது வாரம் உங்களுக்குள்ளே சண்டை வந்துச்சு, மூணாவது வாரம் Soundharya சண்டை வந்து ரெண்டு பேர் பிரிஞ்சிங்க, ரெண்டாவது வாரம் பிரிஞ்சிட்டிங்க. ஏன்னா Soundharya வந்து இவன் இது நடிக்குது, அழுதுருக்கும். ஒரு சீனை போட்டு 2 மணி நேரம் வந்து அந்த பக்கம் போய் உட்காரதுல ஒரு அழுகையை போட்டிருக்கோம். அப்போ வந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி Soundharya அப்பயே சொல்லியிருப்பாங்க. அப்போ சண்டை வந்துருக்கும். அப்போ சண்டை வந்துட்டு திருப்பி போய் Soundharya கைத்தட்டல் வந்தோடனே சேர்ந்த பார்த்தியா, அதுக்கு பேர் தான் என்ன, கை கிளாப்ஸ் தான் நீ வந்து போய் சேர்றது. அதே மாதிரி மஞ்சரிக்கு வந்து கிளாப்ஸ் வந்துச்சு, மஞ்சரியோட சேர்ந்து. அதே மாதிரி சாச்சனாவுக்கு வந்து கிளாப்ஸ் வந்துச்சு, சாச்சனாவோட சேர்ந்து. அதே மாதிரி முத்துவோட கிளாப்ஸ் வந்துச்சு, முத்துட்ட போய் சேர்ந்த. இந்த மாதிரி கிளாப்ஸுக்காக தான் நீ என்ன பண்ணுற, எல்லாத்தோட போய் சேர்ற அப்படின்னு சொல்லி துப்பி விட்டுருச்சு. ஆனால் இது பலவாறு உருட்டும், நான் வந்து அப்படி கிடையாது இப்படி கிடையாது, இதில் இப்படி உன் பருவத்தை, ஆனால் சொல்ல வேண்டிய பாயிண்டை தெளிவாக சொல்லி ஜம்பிங் ஜாக் தான் நீ அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி விட்டார் நம்மளுடைய தர்ஷா குப்தா. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.